இவ்வளோ பெரிய யூனிவர்ஸில் நாம் இன்னும் தனியாக தான் இருக்கோமா? Are we alone in the universe? சிம்பிளாக இந்த வீடியோ பார்த்தோன்னே உங்களுக்கு அது பதில் தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு நம்ம மில்கிவே கேலக்ஸி 1 லட்சம் ஒளியாண்டுகள். இதுக்குள்ளே பல லட்ச ஸ்டார்ஸ் இருக்கும். அடுத்து ஆண்ட்ரோமெடா, இது லிட்டரலி மில்கிவேயோட டபுள் the size இருக்கும். இது கிட்டத்தட்ட 2,60,000 ஒளியாண்டுகள். இதெல்லாம் ஒன்றுனா IC 1101 literally நம்ம மில்கி வேவை அடுக்கி பக்கத்தில் 6 வச்சா தான் இதோட லென்த்தே வரும். லிட்ரலி 6 லட்சம் ஒளியாண்டுகள். இது எல்லாத்துலேயும் ஒரு ஸ்டாருக்கு இல்லை ஒரு 10 ஸ்டாருக்கு ஒரு ஹேபிட்டபிள் பிளானட்டுன்னு வச்சாலும் பல ட்ரில்லியன், என்னது ட்ரில்லியன் ஹேபிட்டபிள் பிளானட்ஸ் இருக்கும். அதுலேயும் இன்டெலிஜென்ட் சிவிலைசேஷன் மட்டுமே எவ்வளவோ கோடி இருக்கும். ஸோ இன்னமும் நம்ம தனியாக தான் இருக்கோமா? இப்போவும் நீங்கள் நம்பாமல் நம்ம தனியாக தான் இருக்கோம்னு சொன்னீங்கன்னா இதுக்காண்டி தான் ஒரு ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கேன். ஜஸ்ட்டு நம்ம இப்போ பார்த்ததெல்லாம் எவ்வளோ, ஒரு 100 கோடி ஒளியாண்டுகள். ஆனால் நான் இப்போ சொல்ல போகிறது 1000 கோடி ஒளியாண்டுகள் லென்த்து மட்டும். 100 கோடி ஒளியாண்டுகள் இதோட விட்டம், பிரெத்து மட்டும். அதாவது 100 billion light years, 10 billion light years. ஒரு குரூப் ஆஃப் கேலக்ஸிலாம் சேர்ந்து ஒரு கிளஸ்டர் ஆஃப் ஸ்டார்ஸ் மாதிரி ஒரு கிளஸ்டர் ஆஃப் கேலக்ஸி ஒரு வெப் வடிவத்தில் ஃபார்ம் ஆகி செம பெருசாக இருக்குது. நம்ம யூனிவர்ஸ்லேயே இதுதான் 10% கவர் பண்ணுது, லிட்ரலி 10%. ஸோ நாம் இன்னமும் தனியாக தான் இருக்கோமா? நீங்களே விடையை கமெண்ட் பண்ணுங்கள்.